இப்போ ஒரு ட்ரெண்ட் உருவாகிக்கிட்டு இருக்குங்க. குலதெய்வ வழிபாடை நிறைய பேர் வந்து ஒதுக்குறாங்க. நான் வந்துட்டு சிவனை மட்டும்தான் கும்பிடுவேன், நான் வந்து பெருமாளை மட்டும்தான் கும்பிடுவேன், எனக்கு மற்றது எந்த தெய்வமும் வேண்டாம், நான் இந்த கோயிலுக்கு போனால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி தினமே பெருமாள் கோயிலுக்கு போகிறவங்களும் இருக்காங்க, தினமே சிவன் கோயிலுக்கு போகிறவங்களும் இருக்காங்க, தினமே அபிஷேகம் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஆனால் வந்து நீங்கள் தாராளமாக நீங்கள் அபிஷேகம் பண்ணுங்கள், தாராளமாக கோவிலுக்கு போங்க. ஆனால் குலதெய்வ வழிபாடு மட்டும் எக்காரணத்து கொண்டு ஒரு மனிதன் வந்து விடக்கூடாதுங்க. இந்த குலதெய்வ வழிபாடு விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னாலே குடும்பங்களில் பாருங்கள் நிறைய துர்மரணங்கள் நடக்குது. இது வந்து கண்கூடாக பார்த்தாச்சு நிறைய குடும்பங்களில். அப்புறமேலுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்த பின்னாடி ஐயோ நான் வந்துட்டு இப்படி ஆயிடுச்சு, என் குடும்பத்தில் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி புலம்பி ஒரு பிரயோசனமும் கிடையாதுங்க. நீங்கள் தாராளமாக எல்லா கோயிலுக்கும் போங்க. வந்து சிவபுராணத்துலேயும் சரி விஷ்ணு புராணத்துலேயும் சரி, எவன் ஒரு மனிதன் வந்துட்டு விநாயகர் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் பண்ணாமல் என்னோடய கோவிலுக்கே வர வேண்டாம், அதற்குரிய பலன்கள் வந்து கிடைக்காது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க. அது ஒரு ஐதீகமும் கூடங்க. அதனால பாருங்க, நீங்கள் வந்து குலதெய்வத்தை புறக்கணிச்சிட்டு சிவனையோ பெருமாளையோ வணங்குறத அந்த தெய்வங்களே வந்து ஏற்றுக்கிறது இல்லைங்க. நீங்கள் வந்து முதல்ல வந்து நீ விநாயகரையும் குலதெய்வத்தையும் நீ வழிபாடு பண்ணிட்டு வா, அப்புறம் என்னோட கோயிலுக்கு வா, நீ கேட்டதை தர்றேன் அப்படின்னு தான் வந்துட்டு பெரிய தெய்வங்கள் எல்லாம் சொல்கிறாங்க. நிறைய பேர் இப்போ வந்துட்டு என்ன பண்ணுறாங்க தெரியுமா, இந்த மாதிரி குலதெய்வம் கோயிலுக்கு போகிறத நிறுத்திட்டு இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய கிராமங்கள்லாம் ஒரு சில கிராமங்கள்லாம் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்கங்க. தயவு செஞ்சு வந்து குலதெய்வ வழிபாட்டை மட்டும் எக்காரணத்து கொண்டும் புறக்கணிக்காதீங்க. உங்களுக்கு வந்துட்டு பின்னாடி வந்து எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலுமே வந்துட்டு முதல்ல வந்து ஓடி வரக்கூடியது அந்த குலதெய்வம் தாங்க. நம்ம அம்மா இருக்காங்க இல்லையா, நம்ம அம்மா வந்துட்டு நம்மளுக்கு எந்த ஒரு சிறு துரும்புப்பட்டாலும் அவங்களால தாங்கிக்க முடியாது. அதே அம்மா வந்துட்டு நம்ம சுத்தமாக அவங்களோட பேசாமல் அவங்கள வந்து அவமரியாதை பண்ணிகிட்டு இருந்தோம், அவங்கள பார்க்க போகாமல் இருந்தோம், நம்ம ஒரு பக்கம் இருந்தோம், அவங்கள வந்து சுத்தமாக பார்க்க போகல, அவங்கள்ட்ட பேசலை, அவங்கள வந்து ரொம்ப நம்ம கஷ்டப்படுத்தி இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன செய்வாங்க, சாபம் தான் விடுவாங்க. நீ நல்லா இருன்னு சொல்ல மாட்டாங்க, வயிறறிய பண்ணுறியே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு வந்து போயிடுவாங்க. அப்போ வந்துட்டு அதோட பலன்கள் வந்து ரொம்ப கொடூரமாக இருக்குங்க. அதனால பாருங்கள், எப்போவுமே பாருங்கள், நம்ம குலதெய்வ வழிபாட்டை வந்துட்டு முதல்ல பண்ணிட்டு அதுக்கு பின்னாடி நீங்கள் எந்த பெரிய கோயிலுக்கு வேணாலும் போகலாங்க, எந்த உலகத்தோட எந்த மூலைக்கு வேணாலும் போகலாம், எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த தெய்வங்கள் வந்துட்டு உங்கள் வழிபாடை கேட்கறதுக்கு தயாராக இருக்காங்க. அதனால பாருங்க, இந்த குலதெய்வ வழிபாட்டை விடவே விடாதீங்க. ஒரு மனிதனா இருக்கிறவங்க ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறையாவது குலதெய்வம் கோயிலுக்கு போவாங்க. நாங்க வெளிநாட்டுல இருக்கோமே, எங்களால வந்துட்டு அவ்வளவு சீக்கிரம் சீக்கிரமா போக முடியாது குலதெய்வம் கோயிலுக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா கவலைப்படாதீங்க. நீ தினமே வந்துட்டு மண் செம்புல வந்து குலதெய்வம் தண்ணீர் வச்சு பூஜை அறையில தண்ணி வச்சுட்டு நீ தினமே மண் மண் vilakku, ஒரு அகல் vilakku வந்துட்டு குலதெய்வத்தை ஏத்திக்கிட்டே வாங்க. இருக்க இடத்துல இருந்து நீங்க வந்து குலதெய்வத்தை வணங்கிட்டு இருந்தீங்கன்னா இருக்க இடத்துல பிரசன்னமாகும் வந்து உங்க குலதெய்வம். அவ்வளவு சக்தி இருக்கு குலதெய்வம்.
இப்படித்தாங்க ஒருத்தர் வந்துட்டு குலதெய்வ வழிபாட்டை வந்து புறக்கணிச்சிட்டாரு. அவர் வந்துட்டு நான் பெரிய தெய்வங்களை மட்டும்தான் வணங்குவேன், நான் வந்துட்டு சிறு தெய்வங்களை வணங்க மாட்டேன், குலதெய்வத்தை வணங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்துட்டு ஒரே பொண்ணு ஒரே பையன். பார்த்தா கடைசியில் அந்த பையன் வந்துட்டு கார் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டான். அப்ப அவங்களுக்கு இருந்த அந்த ஒரு வாரிசு போயிருச்சு. அப்ப கனவு வந்து அவங்களுக்கு வந்திருக்கு, நீ என்னை புறக்கணிச்சு இல்லையா, நான் விலகி நின்னுக்கிட்டேன். அதாவது குலதெய்வங்கள் வந்து நம்மளை வந்து கெடுதல் செய்யறது கிடையாது எக்காரணத்தை கொண்டும். ஆனா வந்து நம்மளுக்கு கெட்ட நேரம் வரும்போது அந்த யமனே வந்துட்டு குலதெய்வத்திட்ட அனுமதி வாங்கி தான் நம்ம கிட்டே நெருங்க முடியும். நம்ம கெட்ட நேரம் வரும்போது அவங்க வந்து விலகி நின்னுக்குவாங்க. நீங்க வந்து அந்த குலதெய்வத்துக்குரிய பூஜை புனஸ்காரங்கள் எதுவுமே பண்ணாம நீங்க புறக்கணிச்சு அவங்கள அவமரியாதை பண்ணீங்க அப்படின்னு சொன்னா அந்த நம்மளுக்கு கெட்ட நேரம் வந்துட்டு வரப்போகுது இல்லையா? நம்மளுக்கு வந்துட்டு ஏதோ ஒரு கண்டம் இருக்கு, ஏதோ ஒரு கெட்ட நேரம் இருக்கு, அந்த நேரத்தில் வந்துட்டு தலைக்கு வந்து தலைப்பாகையோட போச்சுன்ற மாதிரி குலதெய்வம் வந்து காப்பாத்துங்க. ஆனால் நீங்கள் அந்த மாதிரி குலதெய்வ வழிபாட்டை வந்து புறக்கணிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் குலதெய்வம் வந்து விலகி நின்றுக்கும். குலதெய்வம் வந்துட்டு நம்ம கிட்டத்திலே வரவே வராது. அதனால பாருங்க, சொல்லுவாங்களே பழமொழி, யார் குடும்பத்துக்கு எடுத்தாங்களோ யா என்ன பாவம் பண்ணாங்களோ அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த குருவி கூட்டம் கலைச்சாங்களோ இவங்களுக்கு இப்படிலாம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சிலர் நம்மளுக்கு இப்போ வசதி இருக்குது, நம்மக்கிட்ட இல்லாத பணமா நம்ம இடத்துக்கு போயிட்டு இந்த சிறு தெய்வங்களை எல்லாம் வணங்கிக்கிட்டு கிராமத்துக்கெல்லாம் போயிட்டு அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் நினைக்கிறாங்க. அந்த மாதிரி எண்ணமே வரவே கூடாதுங்க. இந்த குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் எங்கேருந்து கூப்பிட்டாலும் அந்த குலதெய்வம் உங்கள் முன்னாடி வந்து பிரசன்னமாகுங்க. நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு ஆபத்தில் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஒரு கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஒவ்வொரு தடவை நீங்கள் கோயிலில் போய் தான் வணங்கணும் இல்லை, மனசு உருகி மனசு நொந்து போய் உங்கள் குலதெய்வத்தை கூப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல வந்துட்டு உங்களுக்கு அந்த விஷயத்துக்கு வந்து தீர்வு கிடைக்குங்க. அவ்வளோ சக்தி இருக்குது குலதெய்வத்துக்கு. இந்த குலதெய்வ வழிபாடை புறக்கணிச்சிட்டு நீங்கள் மற்ற எந்த தெய்வ வழிபாடு பண்ணாலும் சரி, அது வந்துட்டு உங்களுக்கு வந்து நல்லதாகவே நடக்காது. அந்த தெய்வங்களும் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. நீங்கள் நினைப்பீங்க, நான் அவ்வளோ பெரிய கோயிலுக்கெல்லாம் போனோமே, எனக்கு கஷ்டம்லாம் தீரவே மாட்டேங்குதே, கஷ்டம்லாம் சுற்றி சுற்றி அடிக்குதே, எங்கே போனாலும் என்னை வந்து சுற்றி சுற்றி அடிச்சுக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். இதுதாங்க காரணம். குலதெய்வ வழிபாடு பண்ணலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் எவ்வளோ பெரிய கோயிலுக்கு போனாலும் சரி, எத்தனை வழிபாடு பண்ணாலும் சரி, எவ்வளோ கோடி கோடியாக அந்த கோவில்களில் கொண்டு போய் நீங்கள் செலவு பண்ணாலும் சரி, அதை அந்த பெரும் தெய்வங்களே வந்து ஏற்றுக்கொள்வதில்லை. அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது இந்த குலதெய்வ வழிபாட்டுக்கு. நம்ம குலதெய்வ வழிபாடு வந்து ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு மாதிரி வேறுபடுங்க. உங்கள் குலத்துக்கு உங்களோட ஊரில் என்ன முறைப்படி உங்களுக்கு வழிபாடு இருக்கோ அந்த முறைப்படி பண்ணலாம். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு பொதுவான முறைன்னா குலதெய்வத்துக்கு ஒரு அகல் விளக்கு ஏற்றணுங்க. தினமே நல்ல நிலையோ நெய்யிலையோ நம்ம பூஜை அறையில் ஒரு அகல் விளக்கு ஏற்றணும். அதுக்கு அடுத்து பார்த்தோன்னு சொன்னால் கட்டாயம் வந்துட்டு மண் செம்பில் தண்ணி வைக்கணும். இது அனைத்து விதமான குலதெய்வங்களுக்கும் பொதுவான வழிபாடு. இது வந்துட்டு தினமுமே நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் எங்கேயும் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு போங்களேன், உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் கிட்டவே நெருங்காது. உங்கள் குலதெய்வமும் உதவி செய்யும், பெருந்தெய்வங்களும் சிவன் பெருமாள், நீங்கள் எந்த தெய்வத்தை கும்பிட்றோம் அவங்களுமே ஓடி வந்து உதவி செய்வாங்க. உங்களை பெரும் ஆபத்துலேருந்து காப்பாற்றுவாங்க.
நான் ஒரு இன்சிடென்ட் சொன்னேன் இல்லையா, அந்த குலதெய்வத்தை புறக்கணித்ததுனால உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்துட்டு அது வந்து ஒரு உதாரணத்துக்கு தாங்க. இதே மாதிரி நிறைய பேரோட வீடுகளில் எவ்வளவோ வசதி இருந்தும், எவ்வளவோ வந்துட்டு பணம் இருந்தும், எவ்வளோ அவங்க கோவில்களுக்கு பெருங்கோவில்களுக்கு கொட்டி கொட்டி கொடுத்தாலுமே அவங்க வாழ்க்கையில் வந்துட்டு நிம்மதி இல்லை. எதனால அப்படின்னு சொன்னால் அந்த குலதெய்வ வழிபாட்டை வந்து புறக்கணிச்சதுனால. உங்களுக்கு குலதெய்வமே தெரியாமல் நிறைய பேர் இருப்பாங்க, தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க, நம்ம குலதெய்வம் எங்கே இருக்கோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு மத்தியில் நம்ம குலதெய்வத்தை போய் நம்ம கும்பிட்ற மாட்டோமா, நம்ம குலதெய்வம் நம்மளுக்கு தெரிஞ்சிடாதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் காத்துக்கிட்டு தேடிக்கிட்டு இருப்பாங்க, எந்த முறையிலலாம் நம்மளுக்கு குலதெய்வம் தெரிஞ்சிடாதா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் குலதெய்வம் வந்துட்டு நம்மளை தேடிக்கிட்டு இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு தேடுறீங்களோ அந்த மாதிரி வந்து நீங்கள் தேட ஆரம்பிச்சிங்கனாலே குலதெய்வம் வந்து உங்களை தேடிக்கிட்டு இருக்கும். எப்போ நம்ம பிள்ளைகிட்ட போய் நம்ம நம்மளை அடையாளம் காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. கட்டாயம் வந்துட்டு குலதெய்வ வழிபாடை புறக்கணிக்காமல்.